வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆயிருக்குங்க. 40 அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 1 ஏக்கர் 20 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நெகமத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. நெகமத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கு எல்லாமே நியரஸ்ட்டாக வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனோட அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 85 தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. 16 வயதான தென்னை மரம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி இருக்குதுங்க, போர்வெல் இருக்குதுங்க, 5 HP free EB இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துருங்க. எதுவுமே கூட்டு கிடையாதுங்க, எல்லாமே தனியாக வந்துருங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 2000 தேங்காய் விழுகுதுங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூருக்கு நியரஸ்ட்டாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க.
இந்த ஏரியா பார்த்திங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்கனால இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை வராதுங்க. போர்வெல்லியில் பார்த்திங்கன்னா ஒரு 300 அடியிலேயே தண்ணி வந்துடுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா கோடை மழை அதிகமாக பெய்யறனால பார்த்திங்கன்னா எப்போவுமே ட்ரை ஆகாத ஏரியாங்க. மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. 1 ஏக்கர் 20 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.